அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். இலங்கையிலே அஹ், குருநாகல் எனும் மாவட்டத்தில் பரகஹதனிய எனும் பகுதியில் தான் அண்மை, அதாவது இரண்டு மூன்று நாட்களுக்கு முதல் ஒரு சிறுமி, ஒரு குழந்தை வந்து அஹ், கண்டுபிடிக்கப்பட்டது. அதாவது பிரசவம் செய்யப்பட்ட ஒரு குழந்தை அஹ், கைவிட்டவாறு அந்த பகுதியிலே போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டு பிறகு வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அந்த குழந்தைக்கு தேவையான அனைத்து மருந்துகளும் வழங்கப்பட்டு தற்பொழுது அந்த குழந்தையினுடைய வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே அந்த குழந்தையை பார்க்கும் பொழுது அவ்வளவு அழகான ஒரு குழந்தையும் அவ்வளவு அஹ், மிகவும் பார்க்கும் பொழுதே உள்ளம் அமைதி அடையக்கூடிய விதமாக அந்த குழந்தையினுடைய முகம் காட்சி அளித்திருந்தது. மேலும் அந்த குழந்தையை பற்றி யோசிக்கவும் தோணியது. இந்த குழந்தையே அந்த தாய் விட்டு சென்று விட்டால் என்கின்ற ஒரு ஏக்கமும் மனதிலேயே தோன்றி இருக்கிறது. எனக்கு மட்டுமல்ல, உலகத்திலே இருக்கக்கூடிய, அதாவது இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் அஹ், அனைவருக்கும் தோணக்கூடிய ஒரு விடயமாக அது இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் அ- ஆயிரக்கணக்கான அஹ், தொலைபேசி அழைப்புகள் வந்ததாக செய்திகள் அஹ், குறிப்பிடப்படுகிறது. அதாவது அந்த குழந்தையை நாங்கள் தத்தெடுக்குகிறோம், இந்த குழந்தையை எங்களுக்கு தாருங்கள் என்று உள்நாட்டிலே இருக்கக்கூடிய பலராக இருக்கட்டும், வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பலராக இருக்கட்டும், பலதரப்பட்ட அழைப்புகள் வந்தும் கூட அந்த குழந்தை தற்பொழுது பாதுகாப்பான ஒரு இடத்திலே தற்பொழுது வைத்தியர்களுடைய பராமரிப்பிலே அந்த குழந்தை இருக்கின்றது. மேலும் அந்த குழந்தைக்கு அதிகமான அஹ், இரக்கங்களும் அதிகமான பாதுகாப்புகளும் நிரம்பி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதனையும் வைத்தியர்கள் உறுதிப்படுத்தும் முகமாகத்தான் இன்றைய தினம் அந்த வீடியோவை அஹ், அந்த வீடியோ வந்து சமூக வலைத்தளங்களில் அஹ், வெளியிடப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.